அன்பர்களுக்கு வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் செக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் பெருந்திருவிழா பூச்சொரிதல் மற்றும் தேரோட்டத்துடன் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன் பூமியில் புதைந்து கிடந்த முத்துமாரியம்மனை பூசாரி ஒருவரின் அருள்வாக்கினால் வெளிப்பட்டாள் என்பது இத்திருத்தலத்தின் சிறப்பு. குழந்தை வரம் வேண்டி, தீராத நோய்கள் தீர, வேலை வாய்ப்பு கிட்ட, குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்திட, திருமணம் கைகூட, தடைப்பட்ட திருமணம் நடந்தேற இங்கு மக்கள் வந்து அன்னையை வேண்டிக் கொள்கின்றனர். முத்துமாரி அம்மன் அனைவரது குறைகளையும் நீக்கி அருள் மாரி பொழிகின்றாள் அன்னை முத்துமாரி. அம்மை நோய் கண்டவர்கள் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் வந்து தினமும் வழிபட அம்பிகையின் அருளால் அம்மை நோய் விரைவில் குணமடையும். முன்பு திருக்கோகர்ணம் பிரகதாம்பாள் கோகர்ணேஸ்வரர் ஆலயத்துடன் இணைக்கப்பட்டு புதுக்கோட்டை தேவஸ்தானத்தின் பராமரிப்பில் இயங்கி வந்த இத்திருக்கோயில் தற்பொழுது இந்து அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வருகின்றது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் பூமியில் புதைந்து கிடந்த முத்துமாரியம்மனை பூசாரி ஒருவரின் அருள்வாக்கினால் தாய் வெளிப்பட்டாள். அருள்வாக்கின்படி அம்மனின் திருவுருவை பூமியிலிருந்து தோண்டி எடுத்து பச்சை கூடாரத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். அந்த சமயத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் மன்னருக்கு சொந்தமானதாய் இருந்ததால் சமஸ்தானமாக பெரும் புகழோடு விளங்கியது. பொருளாதார செலவாணிக்காக அம்மன் காசு அடித்து தனியாக நிர்வாகம் செய்த திறமையும் அந்தஸ்தும் புதுக்கோட்டைக்கே உரியதாக இருந்தது. புதுக்கோட்டையை அப்பொழுது ஆண்டு வந்த மன்னரின் மகனுக்கு கடுமையான அம்மை நோய் கண்டு உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்டது. மன்னர் முத்துமாரி அம்மன் ஆலயம் வந்து தனது மகனை காப்பாற்றி தருமாறு மன்றாடினார். ஆனால் விதிப்பயன் காரணமாக அரசரின் மகன் மரணமடைந்தான். மன்னர் ஆத்திரத்திலும் அதிர்ச்சியிலும் தன் நிலை மறந்தார். அம்பாளை அந்த இடத்திலே இருந்து வேறிடம் மாற்ற உத்தரவிட்டார். அரசரின் ஆணைப்படி சுவாமி சிலையை வேறிடம் கொண்டு செல்லுகையில் திருவப்பூர் மக்கள் சிலர் வழிமறித்து கெஞ்சி அம்பாளை மீட்டு பாதுகாப்பான இடத்தில் வைத்தனர். அந்த இடம் தற்போது காட்டு மாரியம்மன் கோவில் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகின்றது. அன்று இரவு அரசரின் கனவில் முத்துமாரி தோன்றி, உனது மகன் விதிவசத்தால் உன்னை விட்டு பிரிந்தாலும் அவனை எனது மகனாக ஏற்றுக்கொண்டேன் என கூறினாள். தவறை உணர்ந்த மன்னர் அம்மன் முன்பு இருந்த இடத்திலேயே பிரதிஷ்டை செய்யுமாறு உத்தரவிட்டார். இது இக்கோயிலோட தல வரலாறு. விழாவை ஒட்டி பூச்சொரிதல் விழாவுடன் கூடிய தேரோட்டம் காப்பு கட்டுதல் தொடங்கி மிகவும் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் மாசி மாதம் பெரும் திருவிழாவின் தொடக்கமாக பூசொரிதல் விழா நடக்கிறது. இதையொட்டி முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் வழிபாடுகள் நடைபெறும். புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் விரதமிருந்து கோவிலுக்கு ஊர்வலமாக பால்குடம் எடுத்து வந்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். இதுபோல பக்தர்கள் அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் தம்பதிகள் கரும்பு தொட்டில் கட்டி கோவிலுக்குள் மேளதாளங்களோட வான வேடிக்கைகள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக எடுத்து வந்த தங்களது நேர்த்திக்கடன்களை செலுத்துவார்கள். விழாவை ஒட்டி பந்தல்கள் அமைக்கப்பட்டு கோவிலுக்குள் நேர்த்திக்கடன் செலுத்த ஊர்வலமாக செல்லும் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் பானகம் வழங்கப்படும். இதையொட்டி இரவு புதுக்கோட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் தங்கள் பகுதியிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட சம்பரத்தில் பூக்களை கோவிலுக்குள் ஊர்வலமாக எடுத்து வந்து அம்மன் சன்னதியில் பூக்களை சாத்தி வழிபட்டு செல்கின்றனர். மறுநாள் அதிகாலையில் பூ பிரித்தல் நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. விழாவின் முக்கிய நாளன்று பொங்கல் வைத்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். மாலையில் தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள். மாசி பெருந்திருவிழா காப்பு களைதலுடன் நிறைவு பெறுகிறது. விழாவைக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்து வருகின்றனர். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ நம்ம வேண்டுதலை நிச்சயம் நமக்கு நிறைவேற்றி தராங்க. பெரும்பாலான பக்தர்கள் வந்து குழந்தை வரம் வேண்டிக்கிறாங்க. தீராத நோய்கள், தீராத கடன், வேலை வாய்ப்பு கேட்டு குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்திட சுவாமியை வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. திருமணம் கைகூட, தடைப்பட்ட திருமணம் நடந்தேற மக்கள் வந்து இங்கே வேண்டிக்கிறாங்க. மக்கள் என்ன வேண்டுறாங்களோ அந்த வரத்தை அம்மன் அவங்களுக்கு தந்து அருள்றாங்க. நேர்த்தி கடனாக அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது, பொங்கல் வைப்பது, புதுப்புடவை சாத்துவது, எலுமிச்சை மாலை சாற்றுவது, அப்புறம் கரும்பு தொட்டில் எடுப்பது, இந்த மாதிரி பக்தர்கள் தங்களோட நேர்த்தி கடனை வந்து செலுத்துகிறாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. முடிஞ்சவங்க இந்த மாசி திருவிழாவில் வந்து கலந்துக்கோங்க. நமக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் நமக்கு வேண்டியபடியே தந்தருள்வார் முத்துமாரியம்மன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை நிச்சயம் தினமுமே செஞ்சு வரணும். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.